بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த புனிதமான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றார். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ரஹ்மான். அல்லாஹுடைய 99 திருநாமங்கள், அதிலே ஒரு திருநாமம் தான் ரஹ்மான் என்பது. அல்லாஹ் தஆலாவுடைய திருநாமங்களில் ஒன்று அருளாளன், அன்பாளன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய ரஹ்மான் என்ற ஒரு தன்மை. அல்லாஹ் தஆலா விரும்புவதும் அந்த தன்மையை தான் அல்லாஹ் விரும்புகின்றான். எனவேதான் அல்லாஹ் தஆலா அடியார்கள் மீது கடமையாக்கிய கடமைகளிலே ஒன்று அடியான் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மற்றொன்று அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். ஒரு அடியான் மற்றொரு அடியானின் மீது உள்ள கடமைகள் மிக ஏராளமானது. அந்த தன்மைகள் மனிதனத்திலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருநாமங்களிலே ரஹ்மான், கருணையாளன், அன்பாளன், பண்பாளன் என்ற ஒரு தன்மையை அல்லாஹ் இணைத்து இந்த அடியானுடைய ஒவ்வொரு அடியானும் தன்னுடைய உள்ளத்திலே மற்றொரு அடியானை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு தன்மை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். எனவேதான் அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு நன்மைகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்க என்று சொன்னால், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய சிறிய சிறிய உதவிகளும் அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய பெரிய ஏற்றங்கள், நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கின்றது. வமா தஃஅலு மின் கைரி யஅலமுஹுல்லாஹ். ஒரு அடியான் செய்யக்கூடிய சிறிய நன்மைகளாக இருந்தாலும் அந்த நன்மைகளையும் இறைவன் அறிகின்றான். அதற்குண்டான பரிபூர்ணமான கூலிகளையும் அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். எனவே கண்ணிமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் மற்றொரு அடியான் மீது செய்ய வேண்டிய அன்பு, பண்பு, பாசம், நேசம் இவைகளை ஒரு அடியானிடமிருந்து அல்லாஹ் தஆலா எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். எனவேதான் அல்லாஹ் கூறுகின்றான், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அர்-ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். அன்பு காட்டக்கூடியவர்கள் அருளாளர்கள் மீது படைத்த அல்லாஹ் அருள் புரியக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு ஹதீஸிலே வந்திருக்கின்றது, மறுமையிலே சொர்க்கத்திலே சில நபர்கள் இருப்பார்கள், நரகத்திலே சில நபர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா அந்த நரகவாதிகளிடத்திலே சொர்க்கவாதிகளிடத்திலே அல்லாஹ் தஆலா கூறுவான், இதோ இந்த நரகத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் உங்களுக்கு யாராவது எந்த விதத்திலாவது உதவி செய்திருந்தால் அவர்களை நீங்கள் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் தஆலா கூறுவான். அப்பொழுது ஒரு சொர்க்கவாதி நரகத்திலே பார்ப்பார். ஒருவர் இருப்பார், அல்லாஹ்விடம் கூறுவார், யா அல்லாஹ், இதோ இந்த நபர் எனக்கு ஒரு மிடர் தண்ணீர் கொடுத்தார். அல்லாஹ் கூறுவான், அப்படி என்றால் அவரை நீ சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல். இன்னொரு நபர் சொல்வார், யா அல்லாஹ், இவர் தன்னுடைய ஒரு ஆடையை எனக்கு கொடுத்திருந்தார், அதுவும் புதிய ஆடை அல்ல, உடுத்தி கிழிந்த பழைய கந்தலான ஆடையை எனக்கு கொடுத்தார், அதையும் நான் அணிந்திருந்தேன் என்று கூறுவார். அல்லாஹ் கூறுவான், அப்படி என்றால் அவரையும் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல். எந்த அளவுக்கு என்றால் ஒரு மனிதன் மற்றொரு நபருடைய ஒரு நிழலிலே சென்றார் என்று சொன்னால் அதையும் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொண்டு அவரையும் அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வார். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் மற்றொரு அடியான் மீது செய்யக்கூடிய உதவிகளை அல்லாஹ் மிக அதிகமாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த அடியானுக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். ஹஸரத் ஸைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருப்பேரர் ஹஸரத் ஸைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய வாழ்நாளிலே ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 80 குடும்பத்தார்களுக்கு அவர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களே அறியாத வண்ணமாக உணவு வழங்குவார்கள். அவருடைய காலத்திலே பல நபர்கள் கிட்டத்தட்ட 80 குடும்பத்தார்கள் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் வீட்டிலே காலையிலே கதவை திறந்தால் வீட்டிற்குள்ளே அவருடைய மளிகை சாமான்கள், வீட்டிற்கு தேவையான சாமான்கள் விழும். மக்களுக்கு தெரியாது யார் என்பதாக கூட கடைசி வரைக்கும் தெரியாது. அவர்கள் இறந்த பிறகுதான் தெரிந்தது. அதற்கு பிறகு யாரும் வைக்கவில்லை. அப்பொழுதுதான் விளங்கினார்கள், இதோ இவர்தான் வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று. கண்ணியமிக்க சகோதரர்களே, அவர்கள் ஹஸ்ரத் ஸைன் ஆபிதீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் குளிப்பாட்டக்கூடியவருடைய உடலிலே பார்த்தார்கள். அவருடைய உடலிலே தழும்புகள் இருந்தது. மூட்டைகளை சாமான மளிகை சாமான மூட்டைகளை சுமந்து தங்களுடைய அவர்களிடத்தில் பல அடிமைகள் இருந்தாலும் அந்த அடிமைகளுக்கு கூட தெரியக்கூடாது என்பதற்காக அவர்களே தானாகவே சுமந்து இரவிலே ஒவ்வொரு வீட்டிற்கு முன்பாக அவர்களுக்கு உண்டான வீட்டிற்கு தேவையான ஏழை ஏழைகளுக்கு உண்டான உணவுகளை வைத்து விடுவார்கள். காலையிலே அவர்கள் வீட்டை திறந்து பார்த்தால் அவர்களுக்கு உணவுகள் இருக்கும். யார் வைத்தார்கள் என்று கூட தெரியாத அளவுக்கு மன தூய்மையுடன் உள்ள தூய்மையுடன் அவர்கள் உதவி செய்து வந்தார்கள். கண்ணியமிக்க சொல்லி, அதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். ஒரு அடியான் மற்றொரு அடியானுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உதவியாளனாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹஸ்ரத் ஜைன் ஆபிதீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஏதாவது ஒரு யாசகர் தேவையானவர் ஏதாவது ஒன்று கேட்க வந்தால் அவர் அவரை மிக அதிகமாக கண்ணியப்படுத்தி மிக அதிகமாக சங்கை செய்து அமர வைத்து அவர்களுக்கு மிக பணிவாக அவர்களுக்கு பொருள்களை வழங்குவார்கள். பணம் காசுகளை கொடுக்கக்கூடியவர் அவருக்கு மிக கண்ணியம் செய்து அவர்களை அமர வைத்து கொடுப்பார்கள். ஒரு நபர் கேட்டார் ஹஸ்ரத் ஜைன் ஆபிதீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே, அவரோ ஒரு யாசகர், ஒரு உதவியாளர், தேவைக்காக அவர் கேட்க வருகின்றார். அவருக்கு நீங்கள் இவ்வாறு இப்படி இக்ராம் செய்து கண்ணியம் செய்து அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது ஹஜ்ரத் ஸைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிக அழகாக சொன்னார்கள், என்னிடத்திலே இப்பொழுது இங்கு மிக அதிகமான செல்வங்கள் இருக்கின்றது, மிக அதிகமான காசு பணங்கள் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இவைகள் அனைத்தும் எனக்கு இவ்வளவு இங்கே தேவையில்லை. எனக்கு தேவையான இடம் நாளை மறுமை நாளிலே மஹ்ஷருடைய மைதானத்திலே அங்கு எனக்கு தேவை. இங்கு எனக்கு இவ்வளவு பணம் காசுகள் செல்வங்கள் எனக்கு தேவையில்லை, மறுமையிலே தேவை. ஆனால் அங்கு கொண்டு செல்வதற்குண்டான வழிமுறை எனக்கு தெரியவில்லை. இதோ இவர் இருக்கின்றாரே, இந்த ஏழை எளியவர், இவருக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த காசு பணங்கள் எல்லாம், இவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் எல்லாம் மறுமையிலே எனக்கு மஹ்ஷர் மைதானத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு போஸ்ட் மேன் போல் இருக்கின்றார். அவர் எனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தூதுவர் போன்று இருக்கின்றார். எனவே என்னுடைய இந்த பண தேவைகளை நான் கபரிலே கொண்டு போக முடியாது. நான் மறுமையிலே என்னை வந்து கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் இவரை அல்லாஹ் என்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றான். இதோ இந்த ஏழை எளியவருக்கு நான் செய்யக்கூடிய இந்த உதவிகள் எல்லாம் அது மறுமையிலே எனக்கு கொண்டு சேர்க்கக்கூடியவராக இருக்கின்றார் என்று, எனவேதான் இவருக்கு நான் இந்த அளவுக்கு சங்கை செய்து கண்ணியம் செய்து நான் அவருக்கு கொடுக்கிறேன் என்பதாக சொல்வார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அதைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். ஒரு அடியான் மற்றொரு அடியானுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதை அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உம்மத், இந்த சமுதாயம் ஒருவர் ஓர் உடலை போன்றவர்கள். ஒரு உடலிலே அவர்களுக்கு ஏதாவது குறை ஏற்பட்டு விட்டால் தானாகவே மற்றொரு உடல் அதற்குண்டான எச்சரிக்கை செய்துவிடும். அவர் வேகமாக நடந்து கொண்டிருக்கும் முள் குத்தி விட்டது என்று சொன்னால், ஒரு காலும் முள் குத்தி விட்டது என்று சொன்னால் மறுகால் தானாகவே நின்றுவிடும். உடனே அவருடைய கண் பார்க்கும், கை எடுக்கும், கண்ணீர் அழுகும். கண்ணியமிக்க சொல்ல, இதுதான் ஒரு மனிதனுடைய ஒரு அடையாளம், ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு அடையாளம். ஒருவர் மற்றவர் மீது உணர்வு கொண்டு, அன்பு கொண்டு, கருணை கொண்டு அவர்களுக்காக உதவி செய்வதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, நாம் நம்முடைய செல்வங்களை மறுமையிலே சேர்ப்பதற்குண்டான மக்கள் தான் இந்த ஏழை எளிய மக்கள். அவர்கள் மீது நாம் எந்த அளவுக்கு கருணை பாராட்டுவோமோ, எந்த அளவுக்கு அவர்களுக்கு நாம் உதவி செய்வோமோ, அதைத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு மறுமையிலே சேர்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த சேவைகளை அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அதிகம் அதிகம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் தஆலா அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கையும் தந்துள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.